Hi friends, welcome to four S family. நம்ம இப்போ வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, ஃப்ரான்ஸில் உள்ள ஒரு ரெஸ்டாரண்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். ரெஸ்டாரண்ட்டில் எல்லா ஃபுட்டும் அன்லிமிட்டெட் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு வெரைட்டியும் செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இருக்கிற எல்லா டெசர்ட்டும் வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருக்கிற ஜூஸு, ஐஸ்கிரீம், சாக்லேட் எல்லா டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இருக்கிற சிக்கன் மட்டன் டேஸ்ட்லாம் வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருக்கிற ஃபுட்டு எல்லாம் வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் யூரோவுக்கு அன்லிமிட்டடாக தராங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் இங்கே நல்லா என்ஜாய் பண்ணேன். நீங்களும் இங்கே வந்து என்ஜாய் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபோர் எஸ் ஃபேமிலி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.